Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் vignesh dhayalan. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ல் இந்தியன் பாஸ்போர்ட்டை ரினியூவலை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லி கொடுக்குறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஒரு ஏஜென்ட் கிட்ட போயிட்டு உங்களோட பாஸ்போர்ட்டை அப்ளை ஆர் ரினியூவல் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட ஃபீஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து பண்ணுறாங்க. பட் இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை ரினியூவலும் பண்ணிக்கலாம். நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கான ஃபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும், மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களோட பாஸ்போர்ட் ரினியூவலை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கூகுள் சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ரினியூவல் இந்தியன் பாஸ்போர்ட் ஆன்லைன் அதை வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து பாஸ்போர்ட் சேவான்னு ஒரு லிங்க் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபேக் வெப்சைட் கூட வருது. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே ஆட் பண்ணுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக அந்த பேஜுக்கு வந்து போயிடும். நீங்கள் சர்ச் பண்ணதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லிங்க்கு அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த பேஜில் நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து லாகின் பேஜுக்கு வந்து போகலாம். பட் நீங்கள் வந்து அக்கௌண்ட் இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது மேலே பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நோ இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் வந்து கேட்கும். நீங்கள் எந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வந்து பண்ண போகிறீங்க, அப்புறம் உங்களோட given name, surname, date of birth, email ID, then உங்களோட இமெயில் ஐடியை நீங்கள் வந்து ஐடியா வந்து யூஸ் பண்ணலாமா, இல்லை வந்து உங்களுக்கு ஓன் ஐடி வேணுமா, அப்புறம் வந்துட்டு பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, அப்புறம் இன்ட்டு கொஸ்டின், அப்புறம் இன்ட்டோட ஆன்சர் வரும். நெக்ஸ்ட் கேப்சா கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் இது எப்படி பண்ணணும்னு தெரியலனா அதுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் வந்து மேக் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் மேலே கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். போயிட்டு செக் பண்ணிவிட்டு உங்களோட அக்கௌண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கிறதுனால ஹோம் பேஜை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக எக்ஸிஸ்டிங் யூசர் லாகின் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் உங்களோட லாகின் ஐடி வந்து கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. நெக்ஸ்ட் உங்களோட பாஸ்வேர்டு வந்து என்டர் பண்ணிவிடுங்க. அதுக்கு கீழே கேப்சா இருக்குது பார்த்தீங்கன்னா அதை பார்த்து கீழே என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேண்ட் ஹோம்னு வந்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் வந்து கொடுக்க போகிறோம். செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா click here the application form இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் டைப் வந்து கேட்டிருக்கு. நீங்கள் புது பாஸ்போர்ட் வந்து அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணி உங்களோட பாஸ்போர்ட்டை வந்து அப்ளை பண்ணுங்க. பட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால ரீயூஸ் ஆஃப் பாஸ்போர்ட் அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். நம்ம வந்து பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ண போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்குது, validity expired within 3 years or due to எக்ஸ்பயர்னு இருக்குது. நம்மளோட பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர்ட் ஆக போகுது. ஸோ அதனால் வந்து அந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுறோம். சப்போஸ் உங்களோட பாஸ்போர்ட் ஆல்ரெடி எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு மேலே இருக்க பார்த்தீங்களா மோர் தென் 3 இயர்ஸ், அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். சப்போஸ் உங்களோட பாஸ்போர்ட் வந்து லாஸ் ஆகிடுச்சு இல்லை வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னும் போது எல்லா ஆப்ஷனும் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து இது எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணலாம். அது வந்து 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. சப்போஸ் உங்களோட பாஸ்போர்ட் ஏப்ரல் 2026 வந்து எக்ஸ்பயர் ஆகுதுன்னா பிஃபோர் நீங்கள் வந்துட்டு ஏப்ரல் 2025 நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணலாம். உங்களுக்கு வந்து 1 இயர் வந்து டைம் இருக்குது. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து டைம் இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டைப் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பொறுமையாக தான் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் கொடுக்கலாம். சப்போஸ் இது வந்து அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து தக்கலை வந்து செட் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது. ஸோ நம்ம வந்து நார்மல் வந்து செட் பண்ணியிருக்கோம். உங்களோட நீட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு புக்லெட் டைப் கேட்டிருக்காங்க. புக்லெட் டைப் பார்த்தீங்கன்னா 36 பேஜ் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 60 பேஜஸ் இருக்கும். நீங்கள் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா 60 பேஜஸ் வந்து போகலாம். நீங்கள் வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் தான் ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து 36 வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்கள் நீட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பேஜஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பேஜ் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேண்ட் டீட்டெயில் வந்து வரும். இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுங்க. இது எப்படி ஃபில் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களோட ஓல்டு பாஸ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து அப்படியே வந்து ஃபில் பண்ணிடுங்க. எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து சாம்பிளாக ஒரு பாஸ்போர்ட் வந்து ஷோ பண்ணுறேன். லைக் அதில் பார்த்தீங்கன்னா சர் நேம், கிவன் நேம் எல்லாமே இருக்கும். லைக் அதே மாதிரி உங்களோட நேம் வந்து பார்த்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஆல்மோஸ்ட் உங்களோட ஓல்டு பாஸ்போர்ட்டில் ஃபஸ்ட் பேஜில் எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். அதை பார்த்து அப்படியே வந்து என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட வந்து பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களோட அட்ரஸ் என்ட்ரு பண்ணும்போது கூட ஓல்டு பாஸ்போர்ட்டில் எப்படி இருக்கோ அதே அட்ரஸ் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிடுங்க. அதுலேயே எந்த சேஞ்சஸும் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இந்த ஸ்டேஜில் வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. என்ன கன்ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா ECR R நான் ECR இந்த கேட்டகரியில் வந்து நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷன் இருக்குது. இதை பற்றி இன்னும் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கான வீடியோ நான் மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அண்ட் அபோன்னு கொடுத்தீங்கன்னா இது வந்து நான் ECR கேட்டகரிக்கு போயிடும். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு 10th pass less அதை வந்து கொடுத்தீங்கன்னா இது வந்து ECR கேட்டகரிக்கு நோ வந்து போயிடும். இது வந்து இமிகிரேஷன் டெஸ்ட்டுக்கு வந்து போகும். ஸோ அதனால வந்து இது வந்து கரெக்டாக கொடுத்துக்குங்க. லாஸ்ட்டாக ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்துட்டு உங்களோட ஆதார் கார்டு நம்பர் நீங்கள் வந்து என்டர் பண்ணிட்டு நீங்கள் வந்து எஸ் கொடுத்துங்க. இது வந்து டெமோ வீடியோ. ஸோ அதனால நான் வந்துட்டு என்டர் பண்ணலை, நோ கொடுத்துக்கிறேன். அதை முடிச்சுட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி டீட்டெயில் வந்து கேட்கும். சேம் இதுலேயும் அதே தான். உங்களோட ஓல்டு பாஸ்போர்ட்டில் என்ன இருக்குதோ அதே நேம் வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க.
நெக்ஸ்ட்டு ப்ரெசன்ட் ரெசிடென்சியல் அட்ரஸ், உங்களோட அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதையும் வந்துட்டு கரெக்டாக வந்து பாஸ்போர்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து என்டர் பண்ணிவிடுங்க. இதை ஃபுல்லாக என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பர்மனெண்ட் அட்ரஸாக கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துங்க. சேம் அட்ரஸ் தான் வந்து இப்போ இருக்கீங்களா அப்படின்னாலும் அதுக்கும் வந்து எஸ் கொடுத்துங்க. சப்போஸ் நீங்கள் வந்து சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நோ கொடுத்தீங்கன்னா அதுக்கான காலம் வந்து ஓப்பன் ஆகும். உங்களோட கரண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் பேஜில் வந்து எமர்ஜென்சி கான்டாக்ட், எமர்ஜென்சி கான்டாக்டில் யாரை என்டர் பண்ணணுமோ அவங்க டீட்டெயிலை வந்து என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க. ப்ரீவியஸ் பாஸ்போர்ட்னு வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு உங்களோட ஓல்டு பாஸ்போர்ட் டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். உங்களோட ஓல்டு பாஸ்போர்ட்டோட நம்பர் வந்து என்டர் பண்ணிடுங்க. Next date of issue, date of expire இதில் வந்து என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா எந்த பிளேஸில் உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து இஷ்யூ ஆச்சோ அந்த ஏரியா வந்து என்டர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஃபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க, அது தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் ஆஃப் ப்ரீவியஸ்னு இருக்குல்ல, அதில் வந்துட்டு டீட்டெயில் not available அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா have you ever applied for passport but not இஷ்யூன்னு இருக்கும். அதில் வந்து நோ கொடுத்துங்க. நோ கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அதர் டீட்டெயில் வந்து இங்கே வந்து நிறைய கேட்டிருப்பாங்க. இது ஒன் பை ஒன்னாக படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து எஸ்ஆர்னு வந்து கொடுக்கணும். மோஸ்ட்டாக அது பார்த்தீங்கன்னா நோ தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஏதாச்சும் கேசஸ் இருக்குது அதே மாதிரி எதனா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து படித்து பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில் வெரிஃபிகேஷன் வந்து வரும். இந்த பேஜில் உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த், உங்களோட அட்ரஸ் டீட்டெயில், உங்களோட ஃபாதர்ஸ் நேம், மதர்ஸ் நேம் இதெல்லாம் வந்து கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து என்டர் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும். அதை வந்து செக் பண்ணிக்கங்க. ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் ப்ரீவியஸில் போயிட்டு அதெல்லாம் வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்து வந்துருங்க. இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணால் கீழே வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் என்ன வரும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன். ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு உங்களோட ப்ரூஃப் ஆஃப் பர்த்தை வந்து செலக்ட் பண்ணிங்க. அதில் வந்து நிறைய டீட்டெயில் இருக்கும். உங்ககிட்ட எந்த டாக்குமெண்ட் இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட அட்ரஸ் டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. உங்ககிட்ட ஆதார் இருக்கிறதுனா அந்த ஆதார் கொடுத்து நீங்கள் வந்து டிஜிட்டலாக இருக்கிறது மூலியமாக வந்து நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணலாம். ஸோ வந்து ஈஸியாக வந்து ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். அதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து பிளேஸ் டேட்டை வந்து என்டர் பண்ணிவிட்டு I agree கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் ஃபார்ம் வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் உங்களோட பேமெண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணி தான் உங்களோட ஷெடியூலை வந்து நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் டீட்டெயில் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன், அதை வந்து பாருங்கள். அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு 36 பேஜஸ் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா 1500 வந்து வரும். அதே நீங்கள் வந்து 60 பேஜஸ் வந்து போடுறீங்க அப்படின்னா 2000 வந்து வரும். இதே மாதிரி தான் நீங்கள் எந்த சர்வீஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபீஸ் டீட்டெயில் வந்து சேஞ்சஸ் வந்து ஆகும். நீங்கள் எது கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெயில் வந்து வரும். நெக்ஸ்ட் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஹோம் பேஜில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா சப்மிட்டட் அப்ளிகேஷன் வந்து வரும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் அண்ட் அப்பாயின்மெண்ட் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பே அண்ட் ஷெடியூல் வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு உங்களோட பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களோட அப்பாயின்மெண்ட் ஷெடியூலை வந்து நீங்கள் வந்து போட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா ரிசிப்ட்ன்ட்டு, அதில் போய்ட்டு உங்களோட பேமெண்ட் ரிசிப்ட் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரிஜினல் வந்து ஃபஸ்ட்டு வந்து மெயினாக வந்து எடுத்துக்கோங்க. 10th mark sheet, degree certificate, birth certificate, இந்த மாதிரி மெயினான டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து ஜெராக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஓல்டு பாஸ்போர்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். பிஎஸ்கேல வந்துட்டு உங்களோட ஃபோட்டோ வந்து எடுப்பாங்க. பட் எது இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு 2 காப்பி வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா 3 பூத் இருக்கும். ஃபர்ஸ்ட் பூத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட் வந்து செக் பண்ணுவாங்க. செகண்ட் பூத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட பயோமெட்ரிக் அந்த ஃபோட்டோ வந்து எடுப்பாங்க. அதுக்கு அடுத்த பூத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓல்டு பாஸ்போர்ட்டை வந்து கேன்சல் வந்து சீல் அடிப்பாங்க. சீல் அடிச்சுட்டு அதில் வந்து ஒரு பஞ்ச் ஒன்று போட்டு கொடுப்பாங்க. சேம் இதே மாதிரி நீங்கள் வந்து எப்படியும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா சேம் ப்ராசஸ் தான். நெக்ஸ்ட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறமா பாஸ்போர்ட் உங்களோட அட்ரஸ்க்கு ஸ்பீட் போஸ்ட் மூலிமா உங்கள் வீட்டுக்கே வந்து வந்துடும். ஸோ உங்களோட பாஸ்போர்ட்டை நீங்களே வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Agent கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைனில் ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட டைமை வந்து சேவ் பண்ணுங்கள். உங்களோட கேஷை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அது இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து கேளுங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுறேங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளில் போட்டுருங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறைய informative passport, PAN card, government service எல்லாமே வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணி அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலில் கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.